நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? ஆ, கல்யாணத்துக்கிட்ட இருந்து. சொல்லுப்பா, நான் சேது தான் பேசுகிறேன். போன தடவை பொண்ணு மிஸ் ஆனதுனால இந்த தடவை நானே உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன். பொண்ணோட டீட்டெயில் எல்லாம் உனக்கு அனுப்புகிறேன். நாளைக்கு காலையில் கரெக்டாக 9 மணிக்கு பொண்ணோட வீட்டுக்கு வந்துரு. நானும் அங்கே வந்துடுறேன். மற்ற விஷயங்களை நேர்லேயே பேசி முடிச்சிடலாம்.
A few moments later.
ஆஹா, பொண்ணோட போட்டோ வந்துருச்சு. ஆஹா, பொண்ணு நாம் பார்த்ததை விட சூப்பராக இருக்கேப்பா. ம், நாளைக்கு காலையில் 9 மணிக்கு கல்யாணம் வந்து பேசி முடிச்சா எனக்கு கல்யாணமே நடந்துரும்.
The next day.
ஒரு வழியா 8:50க்கெல்லாம் பொண்ணோட வீட்டுக்கு வந்தாச்சு. காலிங் பெல் அடிப்போம். ஆ, வேண்டாம். போன வாட்டி பொண்ணு பார்க்க போன வீட்டில் காலிங் பெல் அடிச்சு தான் பொண்ணு நமக்கு பெல் அடிச்சிட்டு போயிட்டா. கதவை தட்டுவோம். ஆஹா, கதவு திறக்குது. யார் நீங்கள்? என் பேர் சேது. ஓ, வாங்க வாங்க, சோபால உட்காருங்க. ஆமாம், கூடவே கல்யாணம் வரேன்னு சொன்னாரே, வரலையா? இப்போ வந்துடுவார் சார், இப்போ வந்துடுவார். உங்கள் பொண்ணை ஃபோட்டோலேயே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. அப்போது கல்யாணம் வந்ததும் பேசி முடிச்சிடுவோம். கல்யாணத்தை நல்லா வெயிட்டாக கவனிச்சிட வேண்டியதுதான்.
Later.
என்னது மணி 9:30 ஆச்சு, இன்னும் கல்யாணத்தை காணோம். பொண்ணோட அப்பா உள்ளே போனார், அவரையும் இன்னும் காணோம். ஏப்பா சப்ளையர், சீக்கிரமாக முருவலாக நல்ல ஒரு நெய் தோசை கொண்டுட்டு வா. ஆஹா, கல்யாணத்தையும் காணோம், உள்ளே போன பொண்ணோட அப்பாவையும் காணோம். என்ன நடக்குதுன்னு தெரியலையே. ம், என்னது இவ்வளோ லேட்டாச்சு? மாவு அரைச்சி தான் தோசை போட்டு எடுத்துகிட்டு வருவாங்களோ? ஆஹா, செல்ஃபோன் மணி அடிக்குது. சொல்லுங்க சேது. அப்பா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, உனக்காக தான் வெயிட்டிங். நானும் ஹோட்டலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு சேது. நெய் தோசை ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏய்யா, நான் எவ்வளோ சீரியஸாக வாழ்க்கை பிரச்சனையை சொல்கிறேன், நீ வயிற்று பிரச்சனை சொல்கிறியா? வாழ்கிறதே வயிற்றுக்காக தானே சேது. சீக்கிரம் வந்துடுறேன். நான் தோசை சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே நீ ஆசைப்பட்ட பொண்ணு ஒன்றும் உன்னை விட்டு போயிட மாட்டா.
1 hour later.
ஆஹா, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சே ஐயா. தோசை ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்தாங்க பில்லு. ஆஹா, இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னும் காணும் ஐயா. ஆ, ஆட்டோ சத்தம் கேட்குது, வந்துட்டான். ஏப்பா சீக்கிரம் வாப்பா. லேட் ஆச்சுன்னு ஃபீல் பண்ணாத சேது, எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோ. என்னது எல்லாமே முடிஞ்சிடுச்சா? அதாவது கல்யாணமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோன்னு சொன்னேன். ஆ, பொண்ணோட அப்பாவும் வந்துட்டார். மன்னிக்கணும் கல்யாணம். என்ன சொல்கிறீங்க?
நீங்கள் ரொம்ப லேட்டு. என்னது, நான் லேட்டா? ஆமாம், அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருந்தா இவருக்கே என் பொண்ணை பேசி முடிச்சிருக்கலாம். இப்போ என்ன, அரை மணி நேரம் தானே லேட் ஆயிடுச்சு, இப்போ பேசி முடிச்சிடுவோம். இல்லை கல்யாணம், அரை மணி நேரம் கேப்பில் முக்கியமான சொந்தக்காரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசினார். அவர் சொன்ன மாப்பிள்ளைக்கே பொண்ணை கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டோம். ஆஹா, இதுவும் போச்சா? எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்க சொன்னானே ஐயா. ம், அவன் சொன்ன மாதிரியே எல்லாமே முடிஞ்சிடுச்சே ஐயா. ம், தப்பாக நினச்சிக்காதீங்க, சொந்தத்தில் கொடுக்கறது தான் நல்லதுன்னு என் ஒய்ஃபு சொன்னான். அதுக்கு என்னங்க, பரவாயில்ல. ஆஹா, பொண்ணு பார்க்க என்ன கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு பரவாயில்லன்னு சொல்கிறானே ஐயா. ம், இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க. கொடுங்க கொடுங்க, ஹோட்டலில் சாப்பிட்ட நெய் தோசை ஒரு மாதிரியாக இருக்குது, இந்த காஃபி குடித்தா நல்லாயிடும். சேது, நீயும் காஃபி எடுத்துக்க. பொண்ணோட அப்பா சொன்னதை கேட்டு ஜீரணமே ஆகாமல் உக்காந்துருக்கேன். இவனுக்கு நெய் தோசை சாப்பிட்டது ஜீரணம் ஆகலைன்னு காப்பியை வேற குடிக்கிறான்யா. ம். இந்த ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.